துலாம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது 10ஆம் இடத்திற்கு உச்சமாக போகிறார். ஐயா, 9ஆம் இடம் தான் நல்ல இடம், 10ஆம் இடம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய நல்ல இடம் இல்லையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு குருவின் பார்வைக்கு மிக வலிமை இருக்கின்ற இடத்தை விட 10ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இது ஒரு பெரிய கொடுப்பினை. 2ஆம் இடம்ன்றது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். தனம்னா காசு, பணம். இதுவரைக்கும் காசு பணம் சம்பாதிக்க முடியலன்னு இருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த அதிசார குரு பெயர்ச்சி மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை, காசு பண அமைப்புகளை அப்படியே தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. தொழில் முன்னேற்றம் இருக்கும், வேலை முன்னேற்றம் இருக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் இப்போது உண்டு. சிலருக்கு பட்டம், பதவி, உயர்நிலை, கல்வி மேன்மை போன்றவைகள்லாம் நல்லா இருக்கும். பிஹெச்டி பண்ண முடியலைங்க, பிஹெச்டி படிக்கவே முடியலைங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய தன்மை என எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது உண்டுங்க. எல்லா விதமான நன்மைகள், போட்டியாளர்கள், எதிரியாளர்கள் எல்லாத்தையும் ஒழியக்கூடிய தன்மைகளை கண்டிப்பாக செய்வார். ஆகவே எதிலும் ஒரு சந்தோஷம், நிறைவு. ஆறில் இருக்கக்கூடிய சனியை குருபார்ப்பது என்பது பருத்தி புடவையாய் காய்த்தது என்பதைப் போல இரட்டை லாபங்களை தரும் என்பதால் நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல அதிசார குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குருப்பெயர்ச்சி.